இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்கன்னா ஒரு ராசி தத்துவத்தில் எதெல்லாம் கவனமாக இருக்கணும், எதெல்லாம் வேகப்படுத்தி செய்யணும். இந்த டிசம்பர் வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தி செய்ய வேண்டிய காரியகட்டங்கள் இருக்குது. அது குறிப்பாக இந்த மிதுன ராசி உங்கள் ராசிக்கு பொருளாதார ரீதியாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி குரு, அவர் மேல் குரு போகுது. அப்போ வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வேகப்படுத்தி உங்கள் பேச்சுக்கு வலிமை உண்டு. உங்களை ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சனாக கன்சிடர் பண்ணுறாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது குருவாக இருக்கிறது. கர்மஸ்தானத்திலேருந்து சனி பகவான் பார்க்கறனால கர்ம ரீதியாக நடக்கக்கூடிய முக்கிய பலன் ஸ்தானம் பத்தாவது ஸ்தானம். பத்தில் சனி பகவான் நல்லா இருக்கும். பத்தில் சனி பகவான் இருந்தால் எல்லாமே இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாகும். இப்போ வேலையாட்கள் எப்படி சார், வேலையாட்கள் போட்டு பண்ண வேண்டிய ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்கன்னா ஒரு ராசி தத்துவத்தில் எதெல்லாம் கவனமாக இருக்கணும், எதெல்லாம் வேகப்படுத்தி செய்யணும். இந்த டிசம்பர் வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தி செய்ய வேண்டிய காரியகட்டங்கள் இருக்குது. அது குறிப்பாக இந்த மிதுன ராசிக்கு இதெல்லாம் செஞ்சோம்னா சூப்பர் சைன் பண்ணி போயிடலாம். இதை விட்டுட்டோம்னா அடுத்த சில வருடங்கள் போராடி பெற மாதிரி இருக்கும். ஒரு சில அவேர்னஸ் விஷயங்கள் சொல்கிறேன், இது நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நான் இதே சேனலில் பார்த்திங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த வீடியோஸில் போட்டிருக்கேன். அதில் ஒவ்வொரு டைமும் இதெல்லாம் கவனமாக இருங்க அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். அதில் நிறைய பேர்த்துக்கு ஒரு சிலருக்கு புரியலை. நான் கிளைண்ட் வரும்பொழுதே இதை சொல்லியிருக்கேன் இல்லையா, ஓ அதுவா அப்படின்னாங்க. அப்போ இதை பண்ணால் டெவலப்மெண்ட், இதை மிஸ் பண்ணால் இன்னும் சில வருடங்கள் பிடிக்க ஆயிரும். அது என்னென்னா தெள்ள தெளிவாக பார்ப்போம். நிச்சயமாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு பொருளாதார ரீதியாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி குரு, அவர் மேல் குரு போகுது. அப்போ வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வேகப்படுத்தி பண்ணணும். வருமானம், பொருளாதார விஷயங்கள், குடும்ப விஷய விஷயங்களில் முக்கியமாக வேகப்படுத்தி சால்வ் பண்ண வேண்டிய க விஷயங்கள் நிறைய இருக்குது. குடும்பத்தில் நிறைய டெசிஷன் எடுக்க வேண்டியது இருக்குங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃபஸ்ட்டு பொசிஷனில் இருப்பீங்க. ஆனால் இப்போ அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன பொருளாதார பிரச்சனைகள், உறவுகள் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் இப்போ சரி பய முட்டிங்கன்னா பின்னும் வரும் காலங்களில் இவ்வளோ சுமூகமாக முடிக்க முடியாது. ஏன்னா இப்போ உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. உங்கள் பேச்சுக்கு வலிமை உண்டு. உங்களை ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சனாக கன்சிடர் பண்ணுறாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது குருவாக இருக்கிறது. கர்மஸ்தானத்திலேருந்து சனி பகவான் பார்க்கறனால கர்ம ரீதியாக நடக்கக்கூடிய முக்கிய பலன்கள் உங்களுக்கு என்னென்ன நடக்கணும் அப்படின்னு விதிக்கப்பட்டதோ நடக்க நடத்தி கொடுக்க ரெடியாக இருக்கார்.
இப்போ பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். சிக்கனமாக செயல்பட்டு பொருளாதார ரீதியாக விருத்தி பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, குழந்தை ரீதியாக குடும்பத்தில் முக்கிய முடிவது, குழந்தை அப்புறம் பார்த்துக்கலாம், குழந்தை சம்மந்தப்பட்டது அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டாங்க பல பேர். ஒரு சிலர் குழந்தைக்காக ஏங்கின மிதுன ராசிகளும் உண்டு. இப்போ இந்த குழந்தை ரீதியாக இம்பார்ட்டன்ஸ் எடுக்க வேண்டிய காலகட்டம். ஏன் அப்படின்னா, உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். கேதுக்கு மூணு பதினொன்று பார்வைகள் உண்டு. அந்த அஞ்சு மூணு பது ஒன்று உங்கள் ராசியை கனெக்ட் பண்ணுது. ஒன்று மூணு அஞ்சு ஒரு பாவம் இணைந்து விட்டால் குழந்தைக்கு எந்த தடையும் தான் நிவர்த்தி ஆயிரும். ஏன்னா அது ஒவ்வொன்றுக்கும் வளர்ச்சி, ஒன்றுக்கு மூ வளர்ச்சி மூன்று, மூன்றுக்கு வளர்ச்சி ஐந்து, ஐந்துக்கு வளர்ச்சி ஏழு வந்தால் எப்படி இருக்கும்? அது மாதிரி அவ்வளோ துல்லியமாக இருக்கும். ஏன்னா குருவை கனெக்ட் பண்ணுது. இப்போ குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரைட். முதல்ல வேலை. நிறைய பேர்த்துக்கு இந்த வேலையில் ஒரு குழப்பம் ஏற்பட்டுருச்சு. எதுனா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இது போன வருஷமெல்லாம் பார்த்திங்கன்னா உழைக்கிற அவ்வளோ உழைச்சோம், அங்கீகாரம் இல்லை, அங்கீகாரம் வேற இருக்காது, அவ்வளோ ஸ்ட்ரெஸ், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தால் போதுங்கிற அளவுக்கு மனநிலைமை வந்தது. இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஜாப் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் சின்ன ஒரு ஒரு சில பெண்கள்லாம் ஒரு சிலர்லாம் சின்ன பிரேக் எடுத்திருக்காங்க, கொஞ்ச நாள் கழித்து போகலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது படிச்சுட்டு வேறு பக்கம் மாறுறதுக்கு உண்டான. இப்போ வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, உங்களுக்கு ஒரு விபரீதமான எடுத்த முடிவுகளாக இருந்துடக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வேலையை விட்டுட்டு சர்ச் பண்ணுறாங்க. அது மிகப்பெரிய தவறு. இதுதான் மிகப்பெரிய அபரணம். ஏன்னா படிக்கும் பொழுது சைடில் கொஞ்சம் படிக்க பார்க்கலாம், இல்லை லீவு போட்டுட்டு கூட படிக்கலாம். வேலையை விட்டுட்டு சர்ச் பண்ணுறது இப்போ ரைட் சாய்ஸ் அல்ல. கர்மஸ்தானத்தில் சனி பகவான் ஆல்ரெடி கொஞ்சம் டிலே பண்ணக்கூடிய கால சூழ்நிலை. உங்கள் ஆறாம் அதிபதி செவ்வாய், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் பார்த்திங்கன்னா அது செவ்வாய், அவர் பதினொன்றாம் அதிபதி. இப்போ செவ்வாய் ரொம்ப நாளாக நீச்சம் பெற்று வேறு இருந்தார். வேலையை விடாமல் இருந்தே மெயின்டைன் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். பட் வேலையில் இருந்துக்கிட்டே சைடில் ப்ராக்டிஸ் பண்ணி போயிட்டிங்கன்னா பதவி உயர்வு, எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே கண்டினியூ ஆகும். உங்களுக்கு அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளி மாநில சம்மந்தப்பட்ட வேலைகள், மனதுக்கு நிறைவாக இருக்கிற வேலைகள்லாம் கிடைக்கக்கூடிய இருக்குது. அதற்கு உண்டான ஒரு பரிகாரம் இருக்குது. முருகர் கோயில் சம்மந்தப்பட்ட பரிகாரம், அது நிச்சயமாக அதுன்னு சொல்கிறேன், அது பண்ணிக்கலாம். அப்போ இது வளர்ச்சி வெற்றியை கொடுத்து விடும். வேலையை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுன்னா புதுசாக புது டெக்னிக் அது சம்மந்தப்பட்டது அப்டேட் பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. ரைட். இப்போ இப்போ தான் அடுத்த முக்கியமான விஷயம், தகவல் தொடர்பு சாதனங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, அந்த ஆதார், பேன் அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கலாம், எழுத்து விஷயங்கள், செக்லீஃப் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் முக்கியங்க. குறிப்பாக ஒரு பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ தான் ஃபோன் பார்த்திங்கன்னா ஆயிரம் தொந்தரவு கொடுக்கும்.
ஃபோன் கேட்குது, கேட்கலை, திடீர்னு டவர் கிடைக்குது, கிடைக்கல. இந்த மிதுன ராசிக்காரங்க, மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு அது என்னன்னே தெரியல. நல்லா தாங்க இருக்கும், திடீர்னு எடுக்க மாட்டேது. கால் போகுது, ஆனால் எனக்கு கேட்க மாட்டேது. அப்போ தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். முக்கியமான இதெல்லாம் ஃபஸ்ட்டே ப்ரீ பிளான்டாக பண்ணிக்கணும். உங்களுக்கு இந்த கடைசி நேரத்தில் தான் தகவல் வரும். இந்த செக் லீஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தெரிஞ்சோ தெரியாமல் அவசரப்பட்டு சைன் பண்ணிடக்கூடாது. செக் லீஃப் டேட்டு போட்டு கொடுக்கணுமா என்னென்னு பாருங்கள். இஎம்ஐ, இந்த இஎம்ஐ டிரான்சாக்ஷன் உங்களை தான் இப்போ தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இஎம்ஐ டபுள் டைம் எடுத்துடுறது, கணக்கு வழக்குகள் சரியாக வராமல் இருக்கிறது, உங்கள் அக்கௌண்ட்டில் டிடெக்ட் ஆயிரும், பட் அதில் அந்த கடன் சம்மந்தப்பட்டதில் இதாகாமல் போனது ஏதோ இம்பேலன்ஸ் ஆயிரும். உங்களுக்கு அந்த ப கட்ட வேண்டிய பணங்கள் கடைசி நேரம், இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட கடைசி நேரத்தில் சொல்கிறாங்க. இந்த டோல்கேட்டில் பணம் இருக்குங்க, ஆனால் பணம் இல்லைன்னு காட்ட மாட்டேது. இது மாதிரி இது ஒரு பயன்படுத்துறதுக்காக சொல்லலை. மூன்றாம் இடத்தில் கேது பகவான் என்று ஒரு சில தடைகளை கொடுக்க வருகிறார். சூரியன் சம்மந்தப்பட்டிருக்கிறனால அதுவே சூரியன் அந்த அந்த கேதுவுக்கு நல்ல கிரகங்கள் இல்லை தீய கிரகங்கள் எந்த பார்வையும் இல்லை. இப்போ கேது தனித்து செயல்படுகிறார். அப்போ மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட், அண்டை வீட்டார் எல்லாம் கேர்ஃபுல்லாகவே பார்த்து கொஞ்சம் கவனமாக, இப்போ கவனமாக ப்ரிகாஷனாக இருந்துட்டிங்கன்னா எல்லாம் சேஃபாக இருக்கும். அப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கெலாம் போகிறீங்கன்னா கேதுங்கிறது விநாயகரை குறிக்கும். விநாயகர் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் செஞ்சுட்டு போங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, கேதுங்கிறது கொள்ளு கொள்ளு ஹார்ஸ் கிராம்னு சொல்லுவாங்க. அதை ஒரு கையில் எடுத்து உங்கள் தலையை சுற்றி வலது பக்கம் மூன்று இடது பக்கம் மூன்று சுற்றி தூக்கி எறிந்துட்டு போவது. ஏன்னா கோயிலுக்கு போக முடியல, கோயில் குளத்துக்கு ஒரு சிலர் போக முடியாமல் கூட இருக்கும். அப்போ இது செஞ்சுட்டு போங்க. டாக்குமெண்டேஷன், ஃபோன் சம்மந்தப்பட்டது, இஎம்ஐ சம்மந்தப்பட்டது, வே ஆஃப் கம்யூனிகேஷன் எல்லாம் பர்ஃபெக்டாக மாறக்கூடிய காலகட்டம். கர்மஸ்தானம் பத்தாவது ஸ்தானம், பத்தில் சனி பகவான் நல்லா இருக்கும். பத்தில் சனி பகவான் இருந்தால் எல்லாமே இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாகும். இப்போ வேலையாட்கள் எப்படி சார்? வேலையாட்கள் போட்டு பண்ண வேண்டிய, அப்போ நீங்களே முதலாளி, நீங்களே வேலையாட்கள் செய்கிற மாதிரி இருக்குது. இப்போ மானிட்டர் பண்ணணுங்க. சனி நல்லா பாருங்கள், சனி பன்னெண்டாம் வீட்டையும் பார்க்குது, ஏழாம் வீட்டையும் பார்க்குது. அப்போ இப்போ தான் பார்ட்னர் வேணும். பொதுவாக உங்களுக்கு பார்ட்னரு ஆவரேஜ் தான். இப்போ தான் பார்ட்னர், டெம்பரவரி பார்ட்னர், கூட்டு சம்மந்தப்பட்டதுக்கு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், பார்ட்னர் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு வகை. ரெண்டாவது, இப்போ தான் கடன் அடைக்க முடியுமா சார்? கடன் வாங்கி தொழில் டெவலப் பண்ணலாமா? வட்டி வாங்கி வட்டி கட்டலாமா? நிறைய பேர் பார்த்திங்கன்னா வட்டிக்கு வட்டி கட்டி மாட்டினது பல பேர். சனி நாலாம் வீட்டை பார்த்தோன்னா போன போன வருடங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வீடு இடம் ஒரு சிலர்லாம் விற்றது, ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அதுக்காக கடன் கட்ட மாட்டிக்கிட்டது. சொத்து சம்மந்தப்பட்டதும் தொழிலுக்கும் ரொம்ப மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
சொத்தை சொத்தை வச்சு தொழிலை டெவலப் பண்ணுறேன்னு சொன்னது, தொழிலை டெவலப் பண்ணாத வேணான்னு பிரிச்சுட்டு வந்து சொத்தை வாங்கினது, இந்த மாதிரி ஷட்டில் அடிக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ண வேண்டிய சூழ்நிலைங்க. தொழில் சம்மந்தமாக ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஒரு அஸ்ட்ராலஜரோ இல்லை அது சம்மந்த தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய இன்வெஸ்டரு, ஒரு அட்வைசரையோ கரெக்டாக கேட்டு ப்ராசஸ் பண்ணிக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் நாலாம் இடத்த சனி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பழைய வீடு, செகண்ட் ஹேண்ட் வீடு, புது வீடுகள் இப்போ கட்டக்கூடிய அட்வைசபிள் கிடையாது. ஆனால் மைண்டில் என்ன தெரியுமா ஓடும்? வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நம்மளும் நாலு பேர் முன்னாடி வாழணும், நம்மளுக்கு ஏற்பட்ட அவமானத்தை மீண்டு வரணும், இதெல்லாம் வாய்ப்புகள் வரும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ண வேண்டிய சூழ்நிலை. நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க, அது ஒன்றும் பாதிக்க மாற்று கருத்து இல்லை. ஆனால் சனி பகவான் இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் கோயில் வழிபாடு அடிக்கடி பண்ணிக்கிறது பெட்டர். நான் அப்பப்போ பரிகாரம் உடனே சொல்கிறது எதுக்குன்னா, நீங்கள் முழு வீடியோ ஒரு சிலர் பார்க்க மிஸ் பண்ணிட்டா கூட அவங்களுக்கு அப்பப்போ பரிகாரம் கிடச்சிரும் அப்படிங்கிறக்காக. ரைட். இப்போ மாணவர்களுக்கு சனி பகவான் நாலாம் வீட்டை பார்க்கும்போது சனி நாலு சம்மந்தப்பட்ட ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, இல்லை எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் தேவைப்படும். உடல்நிலையை பார்த்துக்கணும். பொதுவாகவே இப்போ சனி பகவான் நாளில் வரும்போது உடல்நிலை பார்க்க வேண்டியது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா வயசானவங்கள மூட்டு வலிம்பாங்க. பொதுவாகவே மூட்டு வலிங்கிற ஒரு தேசிய வியாதியாகி போச்சு போட்டிருக்கு. யாரும் கேட்டாலும் மூட்டு வலி. இப்போ மூட்டு வலி சம்மந்தப்பட்டது. இளைமை, இப்போ இளமையில் இருந்தால் கூட கால் கால் பாதங்கள், கழுத்து வலி சம்மந்தப்பட்டது, கொஞ்சம் சுளுக்குகள் இது மாதிரிலாம் வர கால சூழ்நிலை வந்து சரியாக போயிடும் நிறைய பேர்த்துக்கு. அப்போ அது சம்மந்தப்பட்டு அடுத்து நிறைய பேர்த்துக்கு இந்த இதயம் சம்மந்தப்பட்ட ஒரு பயம் வரும். கேஸாக கூட இருக்கும், கேஸ் பிடிச்சிருக்கான் அப்படின்னு அதாக இருக்குமோ இதாக இருக்குமோ, நேராக போய் இசிஜி எடுத்து பார்த்தேன் அதை எடுத்து பார்த்தேங்கிறது ஒரு கேட்டகரி. அப்போ இந்த மாதிரி ஒரு பயம் கொடுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஃபஸ்ட்டு ரொம்ப ஏஜ்டு பர்சன் ஒரு மாஸ்டர் செக்கப் எடுத்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டைரெக்டாக ப்ராசஸ் பண்ணி போயிடலாம். இது பயப்பட தேவையில்லை, பட் இதை பார்த்துக்கங்க. இந்த நேரத்தில் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள் அந்த மாதிரிலாம் இருந்தால் இப்போ பேசலாம். இப்போ உங்களுக்கு ஏதோ வ வம்பு வழக்குகள், ஒரு கேஸ் சம்மந்தப்பட்டது வருமா வராதா, எதாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய கால சூழ்நிலை. உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் க இருக்குங்க. ஆனால் என்ன தெரியுமா, சனி பகவான் பத்தில் நின்று வழி நடத்தும் பொழுது நேர்மை முக்கியம். துணிந்து டைரெக்டாக நேர்மையாக இருக்கணும். நாம் உங்களுக்கு சைடு இருக்கிற நேர்மையான பாயிண்ட்டை எடுத்து சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது நல்லாயிருக்கும். ரெண்டாவது குரு போகும்போது வாக்குப்பளிதம் வந்துடும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கக்கூடியது. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பாயிண்ட் வரும். திருமணம் அஞ்சு ஏழு தொடர்பு. அப்போ உறவில் திருமணம், விருப்ப திருமணம், மனசுக்கு பிடிச்ச திருமணம் சம்மந்தப்பட்டது. ஏன் கடைசியாக சொல்கிறேன்னா, இந்த திருமணம் சம்மந்தப்பட்டு ரொம்ப நாளாக இல்லாத நடக்க போகுது. பிரிந்த உறவுகள் சேரப்போகுதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனாலும் சேர்ந்துருக்காங்க. சேர்ந்துக்கூடிய சேர்ந்துருக்க அணி அணி இதாக இருக்கக்கூடியது. அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் பார்ட்னர் சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட் ஏற்பட்டவங்களும் சேரக்கூடிய அம்சம் உண்டு. கொஞ்சம் பொறுமையாக கால்குலேட்டிவாக பண்ணுங்கள். திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது தாமதப்படுத்த வேண்டாம். இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்கிறது மிதுன ராசிக்கு. உங்கள் ராசி ஜென்ம குரு வந்தால் ஏழாம் வீட்டை பார்க்குது. பட் லக்னம், தசா, புக்தி, மற்ற நட்சத்திர பலன்கள் பார்க்கணும். அதையும் பார்க்குறது ரொம்ப முக்கியம். பொதுவாகவே முகூர்த்த லக்னம் ரொம்ப திறமையாக குறிச்சிக்கோங்க. குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஒரு சில தோஷ நிவர்த்திகள் ஒரு சில இதெல்லாம் அவாய்ட் பண்ணுவோம். இதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் பார்க்க வேணாம். ராகு கேது இருக்கிறவங்க ராகு கேது இல்லாதவங்க திருமணம் பண்ணலாம். அதுக்கு விதி விதி விலக்கெல்லாம் இருக்குது, அதையும் கிட்டியாக பிடிச்சக்கூடாது. அப்போ ராகு கேது இல்லாதவங்களும் திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு, அதையும் பார்க்கணும். நட்சத்திரம் ஏக ரஜ்ஜு நிறைய பேர் போட்டிருக்கேன், ஒரே ரஜ்ஜாக இருக்காங்க, அதுவும் போட்டிருக்கேன். அப்போ மற்ற பேராமீட்டரும் பார்க்கணும். ரஜ பொருத்தம் அப்படின்னு பொதுவாக பண்ண முடியாது. இந்த மூணு நட்சத்திரம் அப்படின்னா அது மூணு நட்சத்திரம் ஆயில் நட்சத்திரம் ஒதுக்க வேண்டாம். ஒரு சில ஜாதகத்தில் அப்படி தான் போடணும்னு இருக்கும். அப்போ நிறைய விதி விதி விலக்குகள்லாம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். பொதுவாக இத்தனை அவேர்னஸ் வீடியோ மாதிரி சொல்லியிருக்கேன், இதை கொஞ்சம் வேகப்படுத்தி ப்ராசஸ் பண்ணுங்கள். வாழ்வில் மீண்டு வந்துடலாம். அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ கொஞ்சம் சோம்பலாக இருக்கேன், பின்னர் பார்த்துக்கலாம், வரும், நமக்கு நல்ல நேரம் நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் நினைக்க வேண்டாம். நேரங்காலம் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும்போது நேரங்காலம் நல்லா இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே சால்வ் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இதாக இருக்கும். ரைட், முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், உங்கள் ஜாதக ரீதியாக ஃபுல் அனலைஸ் பண்ணணும், பொருளாதார ரீதியாக, உடல்நிலை ரீதியாக, கடன் ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.